அன்பானவர்களே, ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளுங்க இது எனக்கு. இந்த வெள்ளை சட்டை, அப்புறம் இந்த வெள்ளை வேட்டி, இந்த வெள்ளை டவல். வெள்ளை என்பது உள்ளத்தை பிரதிபலிப்பது. அதை அந்த வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, வெள்ளை டவல் போட்டுக்கிட்டு இந்த கட்சிக்காரர்களும், அப்புறம் இந்த புரோக்கர் இருக்கான் பாருங்கள், புரோக்கர், அதாவது இந்த வீடு மனை வாங்க விற்க இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய அந்த புரோக்கர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து ரொம்ப மாபெரும் பாவிகள். இவங்க வந்து மக்களை வந்து அம்மா ஏரி குளம் குட்டை கிட்டை அத்தனையும் ஆட்டையை போட்டு ஆக்கிரமித்து அதை அவங்க தலையில் அதை விற்கிறானுங்க எல்லாம். அந்த அரசியல்வாதிங்க, அந்த அந்த கட்சிக்காரன், தலைவன், கிளைவன், கவுன்சிலரு எல்லாம் கேவலம். அந்த தாசில்தார், போலீஸ்காரன், கலெக்டர் எல்லாம் உடந்தையாக இருக்கான். ஆனால் தூர் வாரம் சொல்லி கருணாநிதி காலம் அந்த காலத்தில் இருந்துங்க கூவத்தை தூர் வாரம் சொல்லி மத்திய அரசாங்கத்திட்ட பணத்தை வாங்கி வாங்கி ஏப்பத்தை விட்டு, முதலையை விட்டு, போட்டை விட்டு தூரும் வாரலை, ஒரு மயிரும் வாரலை. அங்கே எல்லாம் இயற்கை வந்து இவங்களை வாரி சுருட்டி எடுத்துன்னு போக போகுது. சரி விட்டுறாங்க. இந்த துண்டு போட்டவனெல்லாம் துக்கூடா பசங்களாக ஆகிட்டாங்க. ரைட்டா? அப்புறம் கடவுளை நாம் யாரும் பார்த்தது இல்லைங்க. அதற்காக கடவுள் இல்லை என்று ஆகிவிடாது. புரியுதா? இப்போ நாம் ஒருத்தருக்கு ஒரு துரோகத்தை செய்து விட்டு சாமிக்கிட்ட கல்லு காது கேட்காது, கண்ணு கேட்காது, மூஞ்சி முகரக்கட்டை எதுவுமே இல்லாத அதுக்கிட்ட போய் சாமி என்ன மன்னிச்சிடு. அப்புறம் அதுக்கு ஊதுவத்தி தேங்காய் தேங்காய் போய் அங்கே உடைக்கிறாங்க. தலையில் விழுந்து ஒருத்தன் செத்து போட்டான். நான் பார்த்தேன். அடிச்சான் பாருங்க, தலையில் அடிச்சிட்டான். தலையில் ஆம்பா செத்து போச்சு. அது நேரடியாக நான் பார்த்தேன், இப்போ இல்லை, ரொம்ப வருஷங்களுக்கு முன்பு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் மாறணும். இதை பாருங்க, ஒரு குடும்பத்துக்கு நீ பயங்கரமாக துரோகம் பண்ணிட்ட, இப்போ நான் பண்ணிட்டேன், அந்த குடும்பத்துக்கு நான் போய் நேரடியாக சர்வீஸ் பண்ணுறேன், உதவி செய்கிறேன், அந்த பாவத்தை திருந்து, ஐயோ நம்மளால தான் அந்த குடும்பம் நாசமாக போச்சு, தெருவுக்கு போயிடுச்சு, அந்த பொண்ணை கெடுத்துட்டோம். அப்போது அதை உணர்ந்து திருந்தி அந்த குடும்பத்துக்கு போய் நான் உதவி செய்து உபகாரம் செய்து சம்பாரித்து கொடுத்து அந்த குடும்பத்தை நான் காப்பாற்றும் போது அந்த குடும்பம் ஒரு காலகட்டத்தில் என்னை எப்படி தெரியுமா பார்க்கும்? கடவுளாக வந்து காப்பாற்றுனீங்க, கடவுளாக வந்து காப்பாற்றிட்டீங்கன்னு சொல்லுவோம். அதுதான் பரிகாரம், அதுதான் உண்மை. அவங்க தான் கடவுள் இருக்கிறான். ஆமாம், பாதிரியார் காதில் போயிட்டு நான் நேற்று ராத்திரி முந்தா நேற்று பகல் ஒருத்தியை கெடுத்து போட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிடுன்னு பாதிரியார் காதுலையோ இல்லை தேவை சம்மந்தமே இல்லாத ஒருத்தவங்ககிட்ட போய் அதை சொல்வதனால் அவன் பாவம் என்னது போவதில்லை, பரிகாம பாவத்தின் நம்மள மரணம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். புரியுதா? உன்னால் பாதிக்கப்பட்டவனுக்கு போய் உதவி செய், அந்த இடத்துல நீ கடவுளாக வாழ், அங்கே தான் கடவுள் இருக்கிறான். சரியா? அதனால் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் யாரை உன்னை கடவுளாய் வந்து காப்பாற்றினீர்கள் என்பான் பார்த்தீங்களா? அங்கே இருக்கிறேங்க நீங்கள். நான் பார்த்துருக்கேன் நான் நிறைய பேரை. கடவுள் இருக்கிறான் மனித உருவத்தில்.